ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஹெல்தியான பன்னீர் செய்யலாம்.
நிறைய வீடியோஸ் நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பன்னீர்லாம். நிறைய பேருக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடலாம். எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு 4 உருளைக்கிழங்கு நான் தோல் நீக்கிட்டு சுத்தமாக கழுவி இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பில்லா தயிர், இல்லைன்னா பால் ஏடல், இதில் இல்லைன்னா பால் பவுடர் ஒரு 2 ஸ்பூன். இதில் ஏதாவது ஒரு ஐட்டம் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கணும். ஃபைனாக அரைச்ச அப்புறமா இதில் அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன்லேருந்து உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அரிசி மாவு தான் சேர்க்கணும். ஒரு ஒரு ரெசிபியில் நம்ம சேர்க்கும் போது இப்போ நம்ம ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொருட்களை ஆட் பண்ணணும். அந்த மாதிரி தான் இந்த பன்னீரில் நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். ப்ளஸ் வந்து நான் அதுக்கு ஆப்ஷனல் சொல்லியிருக்கேன், வேறு ஏதாவது வேணும்னா சேர்க்கலாம். அரிசி மாவு சேர்க்கணும். ப்ளஸ் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு பிளேட்டில் எண்ணெய் பூசி அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சிங்கை ஊற்றி இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். காலையில் நீங்கள் இட்லி செய்கிறீங்க அப்படின்னா இட்லி பிளேட்டில் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் லாஸ்ட்டு மேலே வைக்கிற பிளேட்டை வந்து திருப்பி போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஊற்றி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு ஈஸியாக வெந்துடும். சேம் டு சேம் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம எப்படி இட்லி வேக வைக்கிறோமோ அதே போல் தான் இதை பொறுமையாக வந்து மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா ஆற விடுங்க. ஆறுன அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸஸாக கட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ நீளமாக வேணுமா, எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம சாஃப்டாகவும் ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட் இப்போ நம்ம தேங்காயில் வந்து செய்யும் போது பன்னீர் என்ன பொருள் சேர்க்குறோம், அதே போல் காலிஃப்ளவரில் செய்யும் போது என்ன பொருள், இந்த மாதிரி ஒரு ஒரு பொருட்கும் ஒரு கடலை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு, இந்த மாதிரி அந்த ஆப்ஷனலை சேஞ்ச் பண்ணால் அந்த டேஸ்ட் வந்து எதுக்கு எந்த பொருள் கரெக்டாக இருக்குமோ அதை தான் நம்ம வந்து மெயினாக ஃபாலோ பண்ணணும். இல்லைனா இப்போ நீங்கள் இதில் வந்து கடலை மாவு கொண்டு வந்து சேர்த்துட்டா அந்த டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. அந்த மாதிரி தான் நமக்கு ஒரு ஒரு பொருளுக்கு என்னென்ன அந்த நம்ம வீடியோ பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம நிறைய வீடியோஸ் ஏற்கனவே பண்ணியிருக்கோம். தேங்காய் வச்சு அதுக்கப்புறமா காலிஃப்ளவரெல்லாம் வச்சு அது எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டும் ஒரு ஒரு பொருளுக்கு சேர்த்துருப்போம். அந்த மாதிரி தான் இதில் வந்து அரிசி மாவு சேருங்க. ஒரு வேளை அரிசி மாவு இல்லை கடலை மாவு சேர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடலை மாவை ஜஸ்ட்டு வந்து வறுத்துக்கோங்க. வெறும் கடாயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சேருங்க. அப்போ வந்து இந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த பாத்திரம் பாருங்கள், சுத்தமாக ஒட்டவே இல்லை. இதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன மசாலா போல் நம்ம இதில் ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து என்னென்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் மசாலா இது மூணுத்தையும் வந்து சேர்த்துட்டு உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ண அப்புறமா ஏற்கனவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்லைசஸ்லாம் இதுக்குள்ளே போட்டு டிப் பண்ணி எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது இந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து பன்னீர் எப்போவும் எப்படி சமைப்பீங்களோ அதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து பரவாயில்ல, எனக்கு ஜஸ்ட்டு பன்னீர் மட்டும் போதும், நான் வேறு எதுவும் வச்சு சமைச்சிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் தனியாக அப்படியே பன்னீர் எடுத்து சமைச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ஜஸ்ட்டு வந்து ஒரு ஆப்ஷன் தான். இப்போ பன்னீர்லாம் இந்த மாதிரி சேர்த்து இந்த தண்ணியில் இப்படி நல்லா வந்து டிப் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பு மேலே ஒரு சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ண இந்த எண்ணெயில் ஏற்கனவே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மசாலா பன்னீர்லாம் இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல செய்கிற இந்த பன்னீரோட டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரீஃபைன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் நம்ம இதை போட்டுட்டு நீங்கள் எந்த எண்ணெய் வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதையே பண்ணலாம். நான் வந்து ஃப்ரீடம் வந்து சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து வேணும்னா யூஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையே பண்ணலாம். இது அட்வர்டைஸ்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அதை மட்டும்தான் சொல்கிறேன். மற்றபடி நான் வந்து எதையும் ரெஃபர் பண்ணுறதுக்காக சொல்லலை. ஜஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரீடம் ஆயில் வந்து நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி கடுகெண்ணெய் வந்து மோஸ்ட்லி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி கடுகெண்ணெய் சேர்க்கலை, அதுக்காக தான் நான் அதை வந்து சொன்னேன். கடுகெண்ணெய் வந்து திக்காக கொஞ்சம் பிளாக்கான கலரில் இருக்கும், நல்லா டார்க்காக இருக்கும். ப்ளஸ் அதோட ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம காஸ்டர் ஆயில் இல்லை விளக்கெண்ணெய் இருந்தால் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் தெரியும். அது ரீஃபைன் ஆயில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கடுகெண்ணெய் வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்க, ரெகுலராக பயன்படுத்துகிறீங்கன்னு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குழந்தைக்கு பால் குடிக்கிறீங்கன்னா கடுகெண்ணெய் சமையல்லையும் சேர்த்து சாப்பிட்லாம். ப்ளஸ் மசாஜ் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணலாம். கடுகெண்ணெய் வந்து உங்களுக்கு 50 கிராம், இந்த 100 கிராம் இந்த மாதிரி பேக்கெட்ஸ்லலாம் கூட கிடைக்குது. ஆன்லைன்லேயும் சரி, வெளியிலையும் வாங்கினாலும் சரி. நம்ம சேனலில் கிட்டத்தட்டமாக 5-6 வருஷமாக நான் நிறைய வந்து ரெஃபர் பண்ணியிருப்பேன் கடுகெண்ணெய். ஸ்டார்டிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய வீடியோஸில் கடுகெண்ணெயை தான் நம்ம பயன்படுத்தியும் பார்த்துருப்போம்.
இப்போல்லாம் நிறைய பேர் எல்லோரும் வந்து யூஸ் பண்ணுறாங்க கடுகெண்ணெய், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா இதை வெளியே எடுத்துக்கணும். நார்த் சைடில் மோஸ்ட்லி ஒடிஷா டு எல்லாம் வந்து நார்த் சைட்லேயும் பன்னீர் வந்து வறுத்து தான் குழம்பு செய்வாங்க. மோஸ்ட்லி வறுத்து செய்வாங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் பச்சையாக வந்து அப்படியே சமைப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நான் வறுத்து வந்து காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் எல்லா குழம்புலும் செய்யலாம். நீங்கள் எந்த மாதிரி சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் எப்படி செய்வீங்களோ அதே போலையும் இதையே செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. ஆனால் சிக்கன் போட்டு வதக்கிற மாதிரி இதை வதக்க தேவை கிடையாது. ஜஸ்ட்டு வந்து குழம்பு ரெடியான அப்புறமா ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அதுக்குள்ளே போட்டு கொதிக்க வச்சோம்னா போதும். நல்லா சூப்பராக நல்லா பொசு பொசுன்னு நமக்கு இந்த பன்னீர் வந்து ரெடி ஆகி வந்துடும் குழம்பு செஞ்ச அப்புறம். இல்லை நீங்கள் வறுவல் செய்யணுன்னாலும் வறுவல் செஞ்சுட்டு அதே மாதிரி கடைசியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சிங்கன்னா போதும், மசாலாவோட சேர்ந்து வந்துடும். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் கட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும். எண்ணெயில் போட்டு பொரிச்சேத்த அப்புறமா மேலே ஃபுல்லாக மொறு மொறுன்னு இந்த மாதிரி தான் இருக்கும். வீட்டில் வந்து இன்றைக்கே நான் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு குழம்பு செஞ்சுருந்தேன். நான் ஏற்கனவே லைவில் காமிச்சிருப்பேன், நம்ம வீட்டு பின்னாடி நிறைய வந்து காலிஃப்ளவர் இருக்குதுன்னு சொல்லி. அதில் தான் ஒரு சின்ன சிம்பிளாக வந்து ஜஸ்ட் ஒரு கறி மாதிரி பண்ணியிருந்தேன். ரொம்ப அதிகமாக மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்க்கலை. அதில் வந்து எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம வீட்டில் வந்து நோ ஆனியன் நோ கார்லிக் அந்த மாதிரி தான் ரெசிபிஸ் வந்து இருக்கும். அதனால் நான் நிறைய வீடியோஸ் காமிச்சிருக்கேன் ஏற்கனவே குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. அதனால் இன்றைக்கி மறுபடியும் போர் அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நான் குழம்பையே செஞ்சு வச்சு காமிச்சிட்டேன். இப்போ வந்து குழம்பு செஞ்சுட்டு இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் எவ்வளோ குழம்பு இருக்கோ அதில் கொஞ்சமாக வந்து நம்ம பாதியை எடுத்துக்கிட்டு அதில் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இந்த பன்னீர் வறுத்ததை போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அது நல்லா அந்த குழம்போட அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிக்கிட்டோம். அதனால் அப்படியே மூடி வைக்கிறேன். குழம்பு வந்து நல்லா சுட சுட இருக்கிறதுனால நான் இதை அப்படியே போட்டுட்டு 10 நிமிஷம் மூடி வைக்கிறேன். நீங்கள் குழம்பு செய்கிறீங்கன்னா அதை வந்து கடைசியாக போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இந்த குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பன்னீரை கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியாகவும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.